பைபிள் வரலாற்ற நாம பொதுவா எப்படி பார்க்கறோம்? அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்த சில சம்பவங்களின் தொகுப்பாகவா? ஆனா உண்மையில அது ஒரு பெரிய பிரபஞ்ச சதுரங்க ஆட்டம் மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? ஒரே ஒரு இலக்குக்காக இரண்டு பெரிய சக்திகள் தொடர்ந்து மோதுற ஒரு தந்திரமான போர். வாங்க, இந்த ஆட்டத்தோட நுணுக்கங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த பிரபஞ்ச சதுரங்க ஆட்டம் 5 முக்கியமான கட்டங்களா நடக்குது. முதல்ல ஆதி போராட்டம், அப்புறம் சாத்தானோட தடை பிரச்சாரம், நியாயப்பிரமாணம், அப்புறம் சிலுவையில கிடைச்ச தீர்க்கமான வெற்றி, கடைசியா இறுதி ஆதாரம். இதுதான் நம்மளோட பயணத்திட்டம். சரி, வாங்க ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம். இந்த முழு போராட்டத்துக்கும் காரணமான முதல் நகர்விலிருந்து நாம தொடங்கலாம். ஆட்டக்களம் எப்படி அமைக்கப்பட்டதுன்னு பாப்போம். உண்மையிலேயே பைபிள் வரலாறு ஒரு பெரிய சதுரங்க ஆட்டம் தானா? இந்த ஒரு கேள்வியில தான் எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. ஏன்னா பைபிள்ல நடக்கிற ஒவ்வொரு முக்கிய சம்பவமும் ஒரு திட்டமிட்ட நகர்வு, அதுக்கு பதிலா வைக்கப்படுற இன்னொரு நகர்வு. இது ஒரு சாதாரண கதை இல்ல, ஒரு தந்திரமான போர்.
இந்த ஆட்டத்தோட மையப்புள்ளி யாருன்னு கேட்டா அது ஸ்திரீயின் வித்து தான். அதாவது வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மெஸ்ஸியா. முழு ஆட்டமே இவரை சுத்தி தான் நடக்குது. பாருங்க, அவர் ஒரு குறிப்பிட்ட வம்சாவளியில முதற்பேரானவரா வரணும். இதனால சாத்தானோட ஒரே குறிக்கோள் அந்த வம்சாவளியை அழிச்சு அவர் வர்ற வழியை எப்படியாவது அடைக்கிறது தான்.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். கடவுளோட திட்டத்தை தடுக்க சாத்தான் எவ்வளவு கடுமையா முயற்சி செஞ்சான்னு பாருங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் சண்டை இல்ல, தலைமுறை தலைமுறையா நடந்த ஒரு போர்.
முதல் நகர்வே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அந்த வம்சாவளியை தொடர வேண்டிய ஆபேல அவனோட அண்ணா காயினே கொலை செய்யறான். சாத்தானோட தூண்டுதல் தான் காரணம். ஆனா கடவுள் அதுக்கு எப்படி பதில் கொடுத்தார் பாருங்க. சேத் என்ற இன்னொரு மகனை கொடுத்து அந்த வம்சாவளி வழிய பாதுகாத்தார். இதுதான் ஆட்டத்தோட போக்கு.
இது ஏதோ ஒரு தடவை நடந்த விஷயம் இல்ல. காயின் காலத்துல ஆரம்பிச்சு நோவா காலத்துல தேவகுமாரர்களோட சீரழிவு, ஆபிரகாம் காலத்துல நிம்ரோதோட கலகம், மோசே காலத்துல எகிப்துல ஆண் குழந்தைங்களை கொன்னது, எஸ்தர் காலத்துல மொத்த யூத இனத்தையும் அழிக்க ஆமான் போட்ட திட்டம், ஏன் இயேசு பொறக்கிற சமயத்துல கிரேக்கம் ரோம் ஆக்கிரமிப்பு வரைக்கும் பல நூற்றாண்டுகளா இந்த தடை பிரச்சாரம் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு.
இப்போ சாத்தா தன்னோட தந்திரத்தை மாத்துறான். நேரடி தாக்குதல்கள் வேலைக்கு ஆகலன்னு தெரிஞ்சதும் போராட்டத்தோட விதிகள் மாறுது. நியாயப்பிரமாணம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு போர் கருத்தியல் ரீதியா மாறுது. இது அர்த்தத்துக்கும் புரிதலுக்கும் இடையான ஒரு யுத்தம்.
நியாயப்பிரமாணத்தோட உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா? அது ஒரு நிழல் மாதிரி. வரப்போற உண்மையான மேசியாவ மக்கள் சரியா அடையாளம் கண்டுக்க அது ஒரு வழிகாட்டியா இருந்துச்சு. அதுவே இறுதியான பொருள் கிடையாது.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. கடவுள் நியாயப்பிரமாணத்தை எதுக்கு கொடுத்தார்? மக்கள் தங்களோட பாவத்தை உணர்ந்து தங்களை காப்பாற்ற ஒரு மேசியா வருவார்னு காத்திருக்கணும்னு தான். ஆனா சாத்தா என்ன செஞ்சான்? அதையே ஒரு கருவியா மாத்தி மக்கள் தங்களோட பாவத்தை மறைக்கவும் நாங்க நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறோம்னு பெருமடிக்கவும் வச்சுட்டான். அவன் செஞ்ச வேலைகள் என்னன்னு பாருங்க. நியாயப்பிரமாணத்தையே கைவிட வச்சான். ஆலயத்துல குடுக்கிற பலிகளையும் ஆராதனையும் வெறும் அர்த்தமில்லாத சடங்குகளா மாத்துனான். உலகத்துல பணத்தையும் அதிகாரத்தையும் குடுக்கிற ஒரு ராஜாவா மேசியா வருவாருன்னு மக்களை நம்ப வச்சான். மொத்தத்துல அதோட உண்மையான நோக்கத்தையே மக்கள் மறந்து போக செஞ்சுட்டான்.
இப்போ நாம ஆட்டத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். இத்தனை போராட்டத்துக்கும் நடுவுல அந்த ஸ்திரீயின் வித்து இறுதியா ஆட்டக்களத்துக்குள்ள நுழையிறார். இதுதான் தீர்க்கமான அடி விழப்போற தருணம். சிலுவை மரணத்தை சாத்தான் எப்படி பார்த்தா? அப்பாடா, ஜெயிச்சிட்டோம், ஸ்திரீயின் வித்துவ ஒழிச்சாச்சு அப்படின்னு நினைச்சான். ஆனா அவனுக்கு தெரியல, அதுதான் அவனுக்கு வைக்கப்பட்ட செக்மேட். அந்த மரணம்தான் சாத்தானோட தலைய நசுக்கி கடவுளோட நீதிய இந்த பிரபஞ்சத்துக்கே நிரூபிச்ச செயல்.
அந்த ஒரு சிலுவை நிகழ்வு என்னவெல்லாம் சாதிச்சது பாருங்க. அது சாத்தானோட அதிகாரத்தை உடைச்சு அவனோட தலைய நசுக்கியது. கடவுளோட அன்பு எவ்வளவு பெரியது, அவரோட நீதி எவ்வளவு பரிபூர்ணமானதுன்னு நிரூபிச்சது. அது மட்டும் இல்ல, விசுவாசிகளாகிய நமக்கு சாத்தான ஜெயிக்க சிலுவையின் ரத்தத்தினாலும் பரிசுத்த ஆவியானவராலும் அதிகாரம் கொடுத்தது.
சரி, முக்கியமான போர்ல ஜெயிச்சாச்சு. ஆனா ஆட்டம் இன்னும் முடியல. இப்போ இறுதி ஆட்டம் நடக்க வேண்டியிருக்கு. இந்த வெற்றியை முழுமையா உறுதிப்படுத்தணும் இல்லையா? அதுதான் கடைசி கட்டம்.
அப்போ இரண்டாம் வருகை எப்படி நடக்கும்? அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. முதல்ல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சாட்சிகள், அதாவது இரத்த சாட்சிகள் உருவானோ, அவங்க மரணம் வந்தாலும் பரவாயில்லன்னு கடவுளோட கட்டளைய கடைசி வரைக்கும் கடைபிடிச்சு அந்த கட்டளை உண்மைதான் நிரூபிக்கணும். அவங்களோட தியாகம் மூலமா இறுதி தீர்ப்புக்கான ஒரு தரம் உருவாகும். அந்த தரம் உருவானதும் ஸ்திரீயின் வித்து திரும்பவும் வருவார். அப்போ இறுதி தீர்ப்பு நிறைவேற்றப்படும்.
இந்த இறுதி ஆட்டத்துல என்ன பந்தயம் வைக்கப்பட்டிருக்குன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை அந்த சாட்சிகள் ஜெயிச்சா கடவுளோட கட்டளை உண்மைன்னு நிரூபிக்கப்படும். சாத்தான் நியாயம் தீர்க்கப்படுவான். இரண்டாம் வருகை நடக்கும். ஆனா ஒருவேளை அவங்க தோத்துட்டா அது நடக்கவே முடியாத விஷயம்னாலும் கட்டளை செல்லாததாகிடும். சாத்தான் இந்த உலகத்தை கைப்பற்றிடுவான். இரண்டாம் வருகையும் நடக்காது.
இறுதி ஆட்டத்திலேயும் சாத்தான் சும்மா இருக்க மாட்டான். விசுவாசிகளை வஞ்சிக்க துன்புறுத்தல்களையும் சோதனைகளையும் பயன்படுத்துவான். மிருகம்னு சொல்லப்படுற ஒரு சக்தியை வச்சு போலியான வழிபாட்டை உருவாக்குவான். கடைசியா மக்கள் கடவுளை வணங்க முடியாதபடிக்கு மிருகத்தின் முத்திரையான 666 எல்லார் மேலையும் கட்டாயப்படுத்துவான்.
இவ்ளோ பெரிய வரலாறு, இவ்ளோ பெரிய போராட்டம், இந்த இறுதி கட்டத்துல சாத்தானோட கடைசி வஞ்சனையிலிருந்து தப்பிச்சு முழுமையான வெற்றியை பெற நமக்கு என்ன தேவை? அதுக்கான இறுதி திறவுகோல் எது? பதில் வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல இருக்கு. இந்த இறுதி காலத்துக்கான நித்திய சுவிசேஷம் அதுதான். அந்த புத்தகத்துல இருக்கிற தீர்க்க தரிசனங்களை சரியா புரிஞ்சுக்கிறது தான் சாத்தானோட கடைசி தந்திரங்களை முறியடிச்சு கடவுளோட திட்டத்தை இந்த உலகத்துல முழுமையா நிறைவேற்ற ஒரே வழி. அதுதான் இந்த பிரபஞ்ச சதுரங்க ஆட்டத்தோட இறுதி வெற்றி.